Hello friends, welcome to G Trader. நம்ம சேனலில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, டெய்லி நிஃப்டியோடைய அனாலிசிஸ் பற்றி நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ எப்பயுமே வந்து நம்ம வந்து ட்ரெண்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒன் ஹவர் சார்ட் வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதே வந்து என்ட்ரி எக்ஸிட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபைவ் மினிட்ஸ் சார்ட் வச்சே நம்ம என்ட்ரி எக்ஸிட் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒன் ஹவர் வந்து நமக்கு ட்ரெண்ட் வந்து கன்ஃபர்மேஷன் தரும். சப்போஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸில் வந்து double top double bottom form ஆனாலும் சம்டைம்ஸ் வந்து பிரேக் அவுட் நடந்தாலுமே ஃபால்ஸ் பிரேக் அவுட்லாம் நடக்கும். ஸோ அதனால நம்ம ஒன் ஹவர் ட்ரெண்டை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபர்மேஷன் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத பாருங்கள். ஸோ அக்டோபர் மந்த்லேருந்து டில் now என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நிஃப்டியோடைய ஆல் டைம் ஹை. ஓகே, இதான் வந்து என்ன அப்படின்னா நிஃப்டியோடைய all time high. So October month என்ன ஆயிருக்கு அப்படின்னா கேப் டவுனாக ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதுல இருந்து டவுன் வந்துட்டே இருக்காங்க. ஓகேவா? திரும்பி இங்கே போகிறப்ப இந்த ஹையை அவங்களால பிரேக் அவுட் பண்ண முடியலை. ஸோ ஃபர்தராக இன்னொரு லோ வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததும் திரும்பி ஃபர்தராக இன்னொரு லோ வைக்கிறாங்க. ஸோ எந்த சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. ஓகேவா? இங்கே ஆல்ரெடி சப்போர்ட் இருக்கிறனால இங்கே வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆயிட்டாங்க. ஸோ திரும்பி இப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கு, ஒன்று டபுள் டாப் டபுள் பாட்டம் அந்த மாதிரி ஈக்குவலாக கேண்டில்ஸ் இருக்கணும். சப்போஸ் அது கொஞ்சம் ஹையோ டவுனோ அப்போ டவுனோ இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ணுவோம், ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணுவோம். இந்த லைனையும் இந்த லைனையும் மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணி ட்ரெண்ட் லைனை வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த லைனையும் இந்த லைனையும் ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஸோ அப்போ நமக்கு என்ன தெரியுது, இங்கே வந்து நமக்கு சப்போர்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கேருந்து போகிறப்ப ஆல்ரெடி நம்ம ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணனால ட்ரெண்ட் லைன் வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ திரும்பி போய் இந்த ட்ரெண்ட் லைனை அதை அட்ராக்ட் பண்ணிடுச்சு. ஸோ திரும்பி டவுன் வராங்க. திரும்பி வந்து மேலே போகிறப்ப இந்த அளவுக்கு அது போகணும். ஓகேவா? இந்த இந்த இடம் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் போகாம அங்கேருந்து டவுன் வந்து இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்னை அவங்க ஃபர்தராக பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இருக்கா? ஸோ இதை பிரேக் ஆனனால அடுத்தது வந்து இப்படி ஒரு லைன் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஒரு சப்போர்ட் இருக்கு. இப்போதைக்கு இங்கே ஒரு சப்போர்ட் இருக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் ஆனனால இது வந்து இது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? இது வரைக்கும் வந்த பிறகு நமக்கு என்னென்ன தெரியுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த லைனையும் இந்த லைனையும் கனெக்ட் பண்ணுங்க. இந்த லைனையும் இந்த லைனையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ நமக்கு என்ன தெரியுது? ஒரு ஃபார்மேஷன்ஸ் நடக்குதா? ஸோ அக்யூரேட்டாக இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. Okay, good. So இங்கேருந்து அட்ராக்ட் ஆகி இங்கேருந்து திரும்பி டவுன் ட்ரெண்ட் லைன் கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே திரும்பி இங்கே வாங்க. இதுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன ட்ரெண்ட் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இப்போ இதை பாருங்கள், இதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ட்ரெண்டு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே பாருங்க, இங்கேருந்து இப்படி போய் ஜாயின் ஆயிருக்கு. திரும்பி ஒரு லோ வச்சிருக்கு, திரும்பி போயிருக்கு, திரும்பி வந்து இங்கேருந்து இப்படி போயிருக்கு. ஸோ இந்த சப்போர்ட் எடுத்தோடனே திரும்பி இது பிரேக் அவுட் ஆகி இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே அது போயிட்டு, ஓகேவா, இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே அது போயிட்டு திரும்பி டவுன் வராங்க. இந்த சப்போர்ட் எடுத்து திரும்பி போகிறப்ப ஹை போக முடியலை. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே இங்கே அப்படியே பாருங்க, இங்கே வந்து டபுள் டாப் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு தெரியும் டபுள் டாப் அப்படின்னாலே அது வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது. ஸோ இப்போ திரும்பி டவுன் ட்ரெண்ட்னா எது வரைக்கும் வரணும், நம்ம போட்ட ட்ரெண்ட் லைன் வரைக்குமே அவங்க வரணும். ஸோ அதே போல் வந்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து டபுள் பாட்டம் அப்படின்றது வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இப்படி போய் இப்படி டபிள்யூ பேட்டர்ன் வந்திருக்கா. ஸோ அப்போனா அப் ட்ரெண்டு. ஸோ இங்கேருந்து போகிறப்ப அது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட்டு இது வரைக்கும் தான். அடுத்தது நமக்கு தெரியும் அது எப்படியா இருந்தாலும் அந்த ட்ரெண்ட் லைன் போய் டச் ஆயிடணும். நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட்டு இது வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஓப்பனிங்கே இதுலேருந்து இப்படி ஓப்பன் ஆனாலும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக தெரியும் அது போய் டச் பண்ணிடும் அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கு, இங்கேருந்து டச் பண்ணிட்டனால திரும்பி அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து திரும்பி இந்த டவுன் ட்ரெண்ட் லைனுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தேவையில்லாத லைன்ஸ் எல்லாமே வந்து கிளியரன்ஸ்க்காக டெலீட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இதுக்குள்ளேயே வந்து இந்த ஒன் ஹவர்லேயே ஒரு பேட்டர்னுக்குள்ளேயே நிறைய பேட்டர்ன்ஸ் ஃபார்ம் ஆகும். இதை பாருங்க, double top, double top, double bottom, இங்கேருந்து ஒரு ட்ரெண்டு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம மைன்யூட்டாக நோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இது வரைக்கும் ஓகேவா? பார்த்துட்டுமா? நெக்ஸ்ட்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இங்கேருந்து வந்து டச் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஓப்பனிங்கே இங்கேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இவ்வளோ ரெட் கேண்டில்ஸ் வந்துட்டே இருக்கிறப்ப நடுவில் ஒரே ஒரு க்ரீன் கேண்டில்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இதோடைய பிக் ஹையை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து கரெக்டாக இன்வெர்ஸ் ஹேமர் ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் காலையில் ஓப்பனிங் கேண்டில் வந்து ஹை வால்யூமோட ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அதோடைய வால்யூம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு கேண்டலும் பாருங்கள், இதை போய் இது பிரேக் அவுட் பண்ணி க்ளோஸ் வைக்கல. ஸோ அப்போ செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க, செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி இன்வெர்ஸ் ஹேமர் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸில் வந்துருச்சு. ஸோ அப்போ செல்லர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே செல் பண்ணி திரும்பி இது வரைக்கும் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ நமக்கு இந்த லோவையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ட்ரெண்ட் லைனை அது பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா மோஸ்ட்டாக break out down side break out ஆகவும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்படியே வாங்க, வரப்ப என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத பாருங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து லைனை கனெக்ட் பண்ணி பாருங்க. மோஸ்ட்டாக இங்கே வந்து ஈக்குவலாக இந்த இடம் வந்து நமக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கா? ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இங்கே பாருங்க, இங்கே இருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு. ஸோ அப்போ திரும்பி வரப்ப அது அதிகபட்சம் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு டார்கெட் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது, டவுன் பிரேக் அவுட் ஆகி. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபைவ் மினிட்ஸ்லேயே எப்படி என்ட்ரி எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? பாய்.